உணவு பிரியர் அனைவரையும் டியூட்டி கேம் சமையலுக்கு வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம ரொம்பவே ஈஸியான சூப்பரான ஒரு தேங்காய் பால் பாயாசம் எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க.
அதுக்கு முதல்ல ஒரு தேங்காவை உடச்சி எடுத்துக்கோங்க. இது ஒரு மீடியம் சைஸ் தேங்காய்.
இப்போ தேங்காவை இந்த மாதிரி கீறி எடுத்துக்கலாம்.
தேங்காவை கீறினதுக்கப்புறமா இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைக்க போகிறோம். ஸோ சின்னதாக கட் பண்ணோம்னா சீக்கிரமாக அரைஞ்சிரும். அதுக்கு தான் இப்போ வெட்டி வச்சுருக்கிற தேங்காய் துண்டை நம்ம மிக்சி ஜாருக்குள்ளே ஆட் பண்ணிடலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ முதல்ல கட்டி தேங்காய் பாலை தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ கட்டி தேங்காய் பால் எடுக்க ஆரம்பிச்சிடலாம். கட்டி தேங்காய் பாலை தனியாக ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுருங்க. இப்போது தண்ணி தேங்காய் பால் எடுத்துக்கோங்க. ரெண்டு மூணு வாட்டி நல்லா தண்ணி ஊற்றி தண்ணி தேங்காய் பால் எடுத்துக்கலாம். தேங்காய் பால் எல்லாம் எடுத்தாச்சு. இப்போ ஜவ்வரிசியை ஊற வைக்கலாம்.
நான் இன்றைக்கி ஒரு கைக்குத்து ஜவ்வரிசி எடுத்துக்கிட்டேன். ஒரு ஐம்பது கிராம் கிட்ட இருக்கும் இது.
இது வந்து நார்மல் ஜவ்வரிசி மாதிரி கிடையாது. லைட் க்ரீன் கலரில் சீக்கிரம் ஊறிடும். அஞ்சு நிமிஷம் போதும், அதுக்கு மேலே வேண்டாம், ஊற வைக்க வேண்டாம். அதனால தான் நான் தேங்காய் பால் எடுத்ததுக்கப்புறமா அதை ஊற வச்சேன். இப்போ தண்ணி தேங்காய் பாலை நம்ம அடுப்பில் வச்சிடலாம். கொஞ்சமாக ஹீட் வரட்டும். அதாவது ஒரு மூணு நிமிஷத்துலேயே நீங்கள் தேவையான அளவு சர்க்கரை ஆட் பண்ணிக்கோங்க. உங்கள் இனிப்புக்கு தகுந்த மாதிரி சர்க்கரை ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா ஊற வச்ச ஜவ்வரிசி ஆட் பண்ணிடலாம். இது ரெண்டும் போட்டதுக்கப்புறமா தான் நம்ம கொதிக்க விடணும். கொதித்ததுக்கப்புறம் இது ரெண்டும் போட்டுறாதீங்க. மூணே மூணு ஏலக்காவை தட்டி உள்ளே உள்ள சீடை நான் எடுத்துக்கிட்டேன். சீடு மட்டும்தான் நான் போட போகிறேன். அந்த மேலே இருக்கிற தோலை நான் ஆட் பண்ண மாட்டேன். இப்போ எடுத்து நம்ம தேங்காய் பாலோடு ஆட் பண்ணிடலாம்.
இப்போ பார்த்திங்கன்னா நல்லா பொங்கி வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்மளோட கட்டி தேங்காய் பாலை நம்ம ஆட் பண்ணிடலாம்.
இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
மேலே கொஞ்சமாக குங்குமப்பூ, இது ஆப்ஷனல் தான், இருந்தால் போடுங்க, இல்லைன்னா வேண்டாம். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. இப்போது நம்ம நெய்யில் முந்திரியை வறுத்து ஆட் பண்ண போகிறோம். ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால தான் நெய் நல்லா சூடானதுக்கப்புறமா முந்திரி கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் முந்திரியை வறுத்து எடுத்துக்கலாம், கறிக்கிறக்கூடாது. முந்திரியை நெய்யோடு ஃப்ரை பண்ணதுக்கப்புறமா நம்ம அப்படியே பாயாசத்தில் ஊற்றிடலாம். நெய் ஆட் பண்ண உடனே பாயாசம் பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்குது. ரொம்ப ஈஸியான ரெசிபி, சீக்கிரம் செஞ்சிடலாம். ஆனால் செம்ம சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
வெஜ் மீல்ஸ்லாம் வாங்கினீங்கன்னா ஹோட்டலில் பாயாசம் வந்து கொஞ்சம் லிக்யூடாக தான் இருக்கும். அந்த கன்சிஸ்டன்சியில் தான் நான் இன்றைக்கி செஞ்சேன். உங்களுக்கு கட்டியாக வேணும்னா ஜவ்வரிசி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணிக்கோங்க. அதாவது ஐம்பது கிராமுக்கும் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் டியூட்டி கேம் சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.